தேங்காய்பால் டீ இது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இதுல பாலிபினாலிக் சேர்மங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், லாரிக் அமிலம், நிறைவுற்ற கொழுப்புகள், வைட்டமின் சி, நார்ச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து இப்படி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்து காணப்படுது. இந்த தேங்காய்பால் டீ நம்ம சருமத்தை பாதுகாக்குது. தோல்ல ஏற்படக்கூடிய அரிப்பு, எரிச்சலை எல்லாம் போக்குது. வறண்ட சருமம் இருப்பவங்க இந்த தேங்காய்பால் டீயை தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது சருமத்தில் இருக்கக்கூடிய வறட்சி குறைய தொடங்கும். தேங்காய்பால் இருக்கக்கூடிய கொழுப்பு மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் வறண்ட சருமத்தை புத்துயிர் ஊட்டுது. தேங்காய்பால் டீ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. தேங்காயில் இருக்கக்கூடிய லாரிக் அமிலம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. லாரிக் அமிலம் பல புற்றுநோய் செல்களை விரட்டி அடிக்கக்கூடியது. இதுல இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் நம்ம உடலை நோய்கள்ல இருந்து பாதுகாக்கும். லாரிக் அமிலம் அழற்சி எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. இதனால நோய் எதிர்ப்பு மண்டலம் ஆரோக்கியப்படும். தேங்காய் டீ குடித்து வரும் பொழுது நல்ல கொழுப்பு அதிகரிக்குது. நல்ல கொழுப்பு அதிகரிக்கும் பொழுது அது இதயத்தை பாதுகாக்கும். கூடவே கெட்ட கொழுப்பையும் இரத்தத்திலிருந்து நீக்குது. தேங்காய் பால் டீ உடல் எடையை குறைக்க உதவுது. தொடர்ந்து தேங்காய் பால் டீயை நீங்க குடித்து வரும் பொழுது இது பசியை அடக்க உதவுது. வளர்சிதை மாற்றத்தையும் துரிதப்படுத்துது. சளி பிரச்சனை தொடர்ந்து இருப்பவர்கள் தேங்காய் பால் டீயை குடித்து வரும் பொழுது சளி பிரச்சனை விரைவில் குணமடையும். இதுல வைட்டமின் சி காணப்படுது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஊக்கப்படுத்தி சளி பிரச்சனையை நிவர்த்தி செய்யும். தேங்காய் பால் டீ குடித்து வரும் பொழுது இரத்த சர்க்கரை அளவு குறையும். இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் கல்லீரலை சேதப்படுத்தக்கூடிய நச்சுக்களை சுத்தப்படுத்துது. தேங்காய் பால் டீல கல்லீரலோட செயல்திறனை அதிகரிக்கக்கூடிய பண்புகள் உள்ளது.